Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழக போஸ்ட் ஆஃபீஸில் 4442 GDS பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி 15/4/2019 வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சர்வர் பிரச்சனை வந்ததால் registration and fees payment last date பார்த்தீங்கன்னா 18/4/2019 வரை வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன். ஸோ முதல்ல வந்து எந்த தேதி வரை வந்து கொடுத்துருந்தாங்கன்னா 21/4/2019 வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 7 நாட்கள் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது சப்மிஷன் ஆஃப் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா 28/4/2019 வரை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் இந்த தகவலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை அவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கு இந்த தகவல் சென்றடையட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.